குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு சந்தோஷமான இணக்கமான சூழ்நிலை கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும். அன்பு பாசம் எல்லாம் பெருக தான் கிடைக்குங்கிறதுனால அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை உருவாக்க அது வாய்ப்பு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் இழைக்காமல் உழைப்பின் மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கு புகழ் பெற்று சிறப்பான செல்வ வளமும் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. மேலும் பிரதோஷ நாளுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தில் சிவபெருமான் வழிபாடு செய்யலாம். முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருவதாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு செய்யுங்கள். நல்ல நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் இன்றைய தினம் மேலும் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் மாலை நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை ராசியில் உள்ள சந்திர பகவான் நாலு மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு நகர்கிறார். இது தவிர சுக்கிரனும் சந்திரனும் நேரெதிராக ஒருவருக்கொருவர் எதிரெதிராக பார்த்து கொண்டுள்ள யோகமான அமைப்பு உள்ளதுங்க. மேலும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவானுடன் செவ்வாய் பகவான் சேர்க்கை பெற்று குரு மங்கள யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே இது மிகச்சிறந்த நல்ல யோகமான தினமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தை மாற்றி தருதுங்க. இப்பொழுது நல்ல நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் எல்லாம் குறையுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு குறையும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சலிப்புகள், சங்கடங்கள் எல்லாமே மறைந்து உங்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உண்டாகும். எனவே அதன் மூலமாக உங்களது வாழ்க்கையிலும் புதிய மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களது மதிப்புகள் உங்களது அலுவலகத்தில் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கு பேச்சுகளுக்கு நல்ல மரியாதையும் மதிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுகிறது. இருந்தாலும் இன்றைய தினம் வேலையா வேலையாட்களிடம் நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. எனவே உத்தியோகத்தில் அதன் மூலமாக நீங்கள் நல்ல நன்மைகளை பெற முடியும். வியாபாரத்துல எது நீங்க வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, தொழில்புரிவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான நாளாக இன்றைய தினம் அமைய பெறுவீங்க. உங்களுடைய நண்பர்கள் ஆதரவு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஒரு சிறப்பான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுங்க. மேலும் திருமண யோகம் இப்பொழுது கூடி வந்துள்ளுக்குங்க. எனவே அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் குருமங்கள யோகம் கூடி வந்திருக்குது. மேலும் உங்களுக்கு குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை, பாசம் ஆகியவை அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு கிரக அமைப்பும் இருக்குதுங்க.
எனவே இப்பொழுது நீங்க கண்டிப்பா முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு குடும்பத்துல இருக்கிற குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைக்கு ஏற்ப நீங்க உங்களை அனுசரிச்சு மாத்திக்கிறது இன்னும் நல்ல பலனை தருங்க. எனவே நீங்க வந்து என்ன நினைச்சாலும் சரி, உங்களுடைய நினைப்பை விட்டுட்டு உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன மனநிலை இருக்கு அப்படின்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையை நீங்க உருவாக்கிக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு உங்க வீட்டுல வந்து யாரையும் புண்படுத்தாம இருக்க முடியும். அப்படி யாரையுமே பேச்சு மூலமாகவோ அல்லது பிசிக்கலாகவோ நீங்க புண்படுத்தாம இருக்க முயற்சி செய்யுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் சீனியர்களுடைய அழுத்தம், கொஞ்சம் அதிருப்தி உங்களுக்கு இருந்தாலும் வேலையில வேலையில வந்து உங்க கவனத்தை அது பாதிக்காம நீங்க பாத்துக்கோங்க. அதனால உங்களுக்கு உத்தியோகத்தில் மிகச்சிறந்த மகிழ்ச்சியான தினமா நீங்க மாத்திக்கிறதுக்கு கண்டிப்பா அது உதவிகரமா இருக்கும். எனவே கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீண்ட காலத்துக்கு பிறகு சில நண்பர்களை சந்திக்க போகிறோம் என்ற எண்ணம் உங்களுக்கு இதய துடிப்பை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கலாங்க. இன்றைய தினம் நீங்கள் படிப்பது அதிக நேரத்தை கழிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பத்திரிகையை அல்லது நாவலை படிக்க உங்களது நேரத்தை கழிக்கலாம். இது வரைக்கும் என்னடா வாழ்க்கை இது சாபமா இருக்குங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருந்து வந்துட்டு இருந்தா இன்று முதல் உங்களுக்கு இனிமையான நல்ல வரம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியில் இன்று முதல் ஆரம்பம்ங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயணங்கள் நல்ல நன்மையை தரும். எனவே நட்சத்திரங்கள் உங்களுக்கு ஜாத சாதகமாக இருக்கிறதுனால பயணங்கள் மேற்கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு பயணங்கள் சில வேடிக்கையான அனுபவத்தை தருவதாக அமையுங்க. மேலும் உங்களது மனம் கவர்ந்த காதலரோ அல்லது உங்களது வாழ்க்கை துணையோ யாராக இருந்தாலும் சரி, உங்களது அன்புக்குரியவர்கள் உங்களுடன் ஒன்றாக இணைந்து அதிக பாசத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினம் இப்பொழுது அமையப்படுதுங்க. எனவே இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல யோகமான தினமா இருக்குது. குடும்பத்துல அமைதி பெருகும். வியாபாரத்துல உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது மூலமா நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மற்றும் இணக்கமான சூழ்நிலைகள், சண்டைகள் எல்லாம் குறையும். உங்களது ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பதுனால இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான தினமா கண்டிப்பா அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் சாண்டல் கலர், அதாவது சந்தன கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறாம் நம்பர், நம்பர் சிக்ஸ் வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ இதை இரண்டையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்துக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி என்பவர்களுக்காக பார்ப்பதற்கு முன்னால் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே வேற லெவலில் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நீண்ட நாள் பழைய நண்பர் ஒருவரை இன்றைய தினம் சந்திக்க உங்களுக்கு இதயத்தில் படபடப்பும் ஒரு புத்துணர்வும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். எனவே நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு நீங்க வியாபாரம் பண்றவங்களாக இருக்கலாம் அல்லது உத்தியோகத்துல அலுவலகத்துல பணிபுரியவங்களாக இருக்கலாம். நீங்க கண்டிப்பா உங்களுடைய சக ஊழியர்களிடமோ அல்லது வேலையாட்களிடமோ உங்களோட பாஸ்கிட்டயோ அனுசரிச்சு போங்க. கண்டிப்பா இன்றைய தினத்தை மிகச்சிறப்பாக நல்லதா நீங்க மாத்திக்க முடியுங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத வகையில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை உங்களது வாழ்வில் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அதில் கொஞ்சம் உஷாரா அலர்ட்டா இருங்க. வாய்ப்புகள் எப்பயாவது ஒரு தான் கிடைக்கும். சரி, எப்பயாவது ஒரு இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு இன்னைக்கு உங்க பேச்சுக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. உங்களுக்கு பண விஷயத்துல திருப்தி இல்லாம போக போனாலும் போகலாம். ஆனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதையில இந்த தினம் திருப்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போதான் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக பூஸ்ட் அமையுங்க. மேலும் எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே அதை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதுனால உடனே நமது வீடியோக்கள் அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்கள் ஹாட்ஸ்பாட்டாக கிடைக்குங்க. எனவே நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. நமது வீடியோவை நீங்கள் தினசரி மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். மீண்டும் நாளை தின வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.